இந்த இடம் சூப்பராக இருக்குது, வா ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்ளலாம்.
மன்னா, இது என்னுடைய வீடு, தயவு செய்து செல்ஃபி எடுக்காதீர்கள்.
உன் வீடா?
ம்.
ஒரே வீடு தான் வச்சிருக்கியா?
ஆமாம் ஆமாம், ஒரே வீடு தான் இருக்கிறது.
பொழைச்சி போ. என்னுடைய ஃபோனில் இந்த கேமரா சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிறது. அதனால் நீ அமேசானில் புதிதாக ஒரு ஐஃபோன் நல்லா லேட்டஸ்ட் மாடலாக பார்த்து ஆர்டர் போட்டுரு.
எங்கே ஆர்டர் போடுவது? கஜானாவே காலியாக அல்லவா இருக்கிறது.
என்னையா சொல்லுகிறாய்? கஜானா காலியா?
ஆம் மன்னா,
எப்படி?
அது நம் நாட்டில் மழை பெய்து ஊரெல்லாம் வெள்ளம் வந்து மக்களுக்கு நாம் நஷ்டீடாக எல்லாத்தையும் கொடுத்து விட்டோம்.
ஆ ஐயோ, இப்போ கஜானா காலியா?
சுத்தமாக காலி.
ஆ, என்ன செய்யறது அமைச்சரே? என்னையா இப்படியெல்லாம் சொல்லுகிறாய்? எனக்கு வயிறே கலக்குகிறது.
மன்னா,
சரி, நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதை அப்படியே செய்.
கூறுங்கள் மன்னா.
நமது சாராய நிறுவனத்துக்கு ஃபோன் செய்து வியாபாரத்தை பெருக்க சொல்லு.
ம் ம்
அதிகமாக கலெக்ஷன் வரணும்.
ம்
ம், கொன்றுவேன். அதன் பிறகு இந்த ரோட்டில் தலைக்கவசம் போடாமல் போகிறவங்க, சீட் பெல்ட் போடாமல் போகிறவங்க, அப்புறம் இந்த குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்க, இவங்கெல்லாம் பிடிச்சி கடுமையான அபராதம் போடணும். ஆமாம் சொல்லிட்டேன். ம், போட்டு வர்ற காசை வைத்து கஜானாவை ஒழுங்காக நிரப்புங்கள்.
போடலாம் மன்னா. நிரப்பிடுவோம் மன்னா.
ம், ஆ,
மன்னா, மக்கள் நம்மை எல்லோரும் திட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் அப்படிதான் திட்டுவார்கள், வீணா போனவர்கள். அதை விடு.
இல்லை மன்னா, அது என்னவென்றால் நன்றாக ரோடு போடுவதில்லை, ஆனால் எங்களை தலைக்கவசம் போடாமல் வந்தால் அபதாரம் கட்டு அபதாரம் கட்டு என்கிறாய் என்று நம்மளை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டுமல்லாது மது நம்மளே விற்று கொண்டிருக்கிறோம், ஆனாலும் மது குடித்து விட்டு வண்டி ஓட்டினால் அபதாரம் என்று சட்டம் இடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ம் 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 இப்படிலாம் பேசுகிறாங்களா?
ஆமாண்ணா.
ம், அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? ம், இப்பெல்லாம் பேசுகிறவனா மூஞ்சிலே குத்து. ஒழுங்காக அபராதம் கட்டிட்டு போகணும். இப்பெல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள், அவர்களை பிடித்து சிறையில் தண்டு.
ஆ சரிங்க மன்னா.
என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? எனக்கு ஃபோன் வாங்க காசு இல்லை, அப்புறம் என்ன அரசு, பெரிய அரசு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒழுங்காக அபராதம் கட்டணும். இது மாதிரி பேசுகிறவர்களெல்லாம் மூஞ்சில் குத்து.
ஆமாம்
எதுக்கு அமைச்சராக இருக்கிறாய்? ஒழுங்காக கஜானாவை நிரப்ப வேண்டும்.
நினைப்பில்ல மன்னா.
பொங்கல் வேற வருகிறது ஐயா. கஜானாவில் காசு இருந்தால்தான் பொங்கலே வைக்க முடியும்.
ஓ
புரிந்து கொள். யோ, எதற்காக தனியாக சிரித்து கொண்டிருக்கிறாய்?
ஒன்றுமில்லை மன்னா, மக்கள் இன்னும் நம்மளை நம்பிக்கொண்டிருக்கிறார்களே என்று சிரிப்பு வந்துவிட்டது.
ஆ ம், உனக்கு கொழுப்பு அதிகமாகி விட்டது, அதனால்தான் சிரிப்பு வருகிறது. ம், நல்லா நான் சாத்து சாத்த சரியாக போயிடும்.
இல்லை மன்னா.
மூடிக்கொண்டு போய் நான் சொன்ன வேலையை செய், அபராதத்தை வசூல் செய்.
மணி மணி மன்னா.
ம், போ. நாம் எங்கேயாவது போய் வேற இடத்துல ஒரு நல்ல செல்ஃபியாக எடுக்கலாம். அந்த இடம் நல்லா இருக்கிறது. ஆ, இதோ வருகிறேன்.
Yeah, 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 yeah. Oh.